ஓகேண்ணே.
டேயோட first match Vadavalam Hitler boys versus Raja Pagathur. So இந்த மேட்ச் 7 ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் 2 ஓவர் பவர் பிளேயாக இருக்க போகுது. 2 ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது வடசேரிப்பட்டி பழனி, நான் ஸ்ட்ரைக்கில் நந்து. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஒரு youngster Saravanan.
என்ன பந்து வீச்சாளர் நேம் மட்டும் சொல்லுங்கண்ணே.
First over first one first பாலே லாங் ஆஃபில் தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் பார் 2 ரன் ஓடுறாங்களா பவுண்டரியான்னு பார்த்தா ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் பாலுக்கு போய் ட்ராப் ஆயிடுச்சு.
அருமையாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 4 ரன்களை கடந்தது.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு boundary.
முதல் பந்திலேயே
Second one full toss, defence mind set கேப்பில் போயிருக்கு. ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போயிட்டாங்க. நல்ல ஸ்டாப், சிங்கிள்.
அருமையாக லெக் திசையில் கட் செய்யப்பட்டு ஒரு ரன்கள் மட்டும்.
போன பால் பவுண்டரி அடிச்சிருந்தாலும் இந்த பாலை தெளிவாக சிங்கிள் ஆடி இருக்காரு எங்கள் பழனி. பேட்ஸ்மேன் வந்த நந்து, வடமாலப்பூர் நந்து.
இதுவரையில் ஆடாமலில் இருந்த நந்த
தேர்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பினாரு. சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பட்டுச்சு. சான்ஸ் பார் பவுண்டரி போயிடுதா, ஃபீல்டர் விரட்டி போகிறாருன்னு பார்த்தா ஐயோ சேஃபாக ஸ்டாப் பண்ண முடியல, போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
அருமையாக பின் திசையில் கட் செய்யப்பட்டு
பிகைண்ட் ஸ்டம்பில் ஒரு லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். பாலோட ஃபோர்த் ஒன் ரிசார்ட்டுக்கான ட்ரை, உடம்புல தான் பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து ரன்கள்
நாலாவது பாலில் எங்கே சரவணா. ஃபிஃப்த் ஒன் ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் உடம்புல பட்டு போயிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்க பாஸாக. அங்கே யங்ஸ்டர் இருக்கார் ஃபீல்டர். நல்லா ஸ்டாப், சிங்கிள். இந்த சிங்கிளோட ஃபர்ஸ்ட் ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ரன்கள் மட்டும். அருமையாக Vadavalam Hitler boys அணியினர்
முதல் ஓவருக்கு 15, 3 boundary அடித்து ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம் எங்கள் Vadavalam Hitler boys. Second over போட இங்கே கருப்பையா அகைன் ஒரு யங்ஸ்டர். அப்படி ஆக்கர் வித்தே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
ஃபீல்டர் கையில் போயிருக்கு. நோ பால் கொடுத்துருக்காங்க, ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. பழனி பேட்லேருந்து வர்ற ஃபஸ்ட்டு ஆறான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க.
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருக்குங்க. அனதர் ஒன் பவுண்ட்ரி பால் பழனி பேட்லேருந்து வர ரெண்டாவது boundary.
4 ரன்களை கடந்தது.
Second one full toss சூப்பராக ஆடினாருங்க. அங்கே ஃபீல்டரே இல்லை பவர் பிளே, அதன் காரணமாக அகைன் ஒரு பவுண்ட்ரி.
அருமையாக மீண்டும் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 4 ரன்களை கடந்தது.
பேக் டு பேக் 2 பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு எங்கள் பழனி.
அருமையாக
தேர்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. சரி, செகண்ட் ஒன் நல்ல sub fielder single. Next one இப்போ சைக்கிளில் நந்து திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அருமையா லெக் திசையில் அடிச்சாருங்க.
தெளிவாக முன்னாடியே பாலுக்கு போய் நின்னார்.
இங்க ஒரு ஃபீல்டரா தடுக்கப்பட்டு
நல்ல ஸ்டாப், சிங்கிள், பாஸ் எடுத்துருவாங்க.
ஒரு
Next one chance for mid விக்கெட்டில் போயிருக்கு. ஃபீல்டர் விரட்டி போனால் தான் பாலை பிடிக்க முடியும்.
அருமையாக
பவுண்டரியை ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து மீண்டும் 4 ரன்களை கடந்தது.
ஃபாஸ்ட்டாக போயிருக்கு ஒரு பவுண்ட்ரி. பழனி பேட்லேருந்து வர அனதர் ஒன் பவுண்ட்ரி. இந்த ஓவரில் வர ரெண்டாவது பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. ஆனால் ஃபீல்டர் கையில் போகும்னு நினைக்கிறேன். இந்த முறை கரெக்டாக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காருங்க. ஜம்ப் பண்ணி பிடிச்சிருக்காரு.
லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
2 ரன்னாக ரன் அவுட்டான்னு பார்த்தா விக்கெட்டுங்க. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
இங்கு ஒரு ஃபீல்டரால் தடுக்கப்பட்டு ஒரு ஓட்டங்கள் மட்டும், ஒரு விக்கெட்டை வடவாளம் ஹிட்லர் பாய்ஸ் அணியினர்
பழனியோட விக்கெட் இங்கே பறி போகுது. 2 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க வடவாளம் ஹிட்லர் பாய்ஸ். மூணாவரோட first one defence mind sir தட்டி விட்டு ஒரு ரன் ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
அருமையா வீசினாங்க பால்.
ஃபாஸ்ட்டாக போட்டாருங்க. ஆனால் க்ளோஸ் காலாக தான் இருந்திருக்கும். ஸ்டெம்பில் பட்டிருந்தா சிங்கிள்.
ஒரு ரன்கள்
கிஷோர் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெரிச்சு போயிருக்கு.
அருமையாக சிங்கிள்ஸ் அடிச்சாருங்க.
நேருக்கு நேர் அங்கே மிஸ் ஃபீல்டு பண்ணியிருக்காங்க.
அங்கு ஒரு ஃபீல்டரா தடுக்கப்பட்டு
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல. ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா கீப்பர் ரன்னில் அடிச்சிருக்காங்க. உள்ளே வந்துட்டாருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டார் கிஷோர்.
அங்கு
2 run. Next one உடம்புல தான் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்டாப் பண்ணி போட்டார். அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும்.
அருமையாக
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் முன்னாடியே சுற்றி திரும்பினார். திரும்பினா பார்த்து தெளிவாக போட்டிருக்காருங்க.
அருமையாக போடப்பட்ட பந்து ரிவர்ஸ் என்ற முறையில்
அதன் காரணமாக எங்கள் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தெளிவாக போட்டிருக்காரு இங்கே சரவணா. 2 ஒயிட்.
அருமையாக
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களான்னு பார்த்தா சரியான ஸ்டாப்புங்க.
அருமையாக ஆஃப் திசையில் அடிச்சாருங்க. ஆஹா, நல்ல ஃபீல்டிங், நல்ல ஃபீல்டு செய்யப்பட்டதால் ஒரு ரன்கள் மட்டும்.
கரெக்டாக ஜம்ப் பண்ணி போய் பிடிச்சிருக்காரு. சாரி, ரன்னிங்கில் பிடிச்சிருக்காரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. ரன் ஓட மாட்டாங்க.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
ரெண்டாவது டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு. மூணாவது ஓவரை எங்கள் சரவணா.
இதுகானும் பந்து வீச்சாளர்
3 ஓவருக்கு 38 அடிச்சிருக்காங்க. இந்த ஓவரை சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காரு சரவணா. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் முருகா. ஃபர்ஸ்ட் பால் விட்டு தட்டியிருக்காரு.
அருமையான ஆபீஸில் கட் செய்யப்பட்ட பந்து 4 ரன்களை பெற்று தருமா?
ஃபீல்டர் வரட்டி போய்க்கே இருக்காங்க. ஒன்று கண்டிப்பாக ரெண்டாவது ரன்னாவும் மாறும். ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். இல்லைனா மூணாவது ரனுக்கு சான்ஸாக கூட இருக்கும்.
இல்லை, அங்கு ஒரு ஃபீல்டர் தடுக்கப்பட்டு 2 ஓட்டங்கள் மட்டும்.
நல்ல ஸ்டாப், விரட்டி வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காரு. 2 ரன். அவரோட செகண்ட் ஒன் சுச்சிட்டுக்கான ட்ரை. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிக்கிருந்தாரு.
ஆஹா, அருமையா ரிவர்ஸ் புள்ளியாக இருப்பது 4 ரன்களை பெற்று தந்தது Vadavalam அணிக்கு.
இந்த முறை தெளிவாக பட்டிருக்கு. பட்ட காரணத்தினால இங்கே பவுண்டரியாக மாறி இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில். ஆனால் அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ண முடியல.
அருமையா ஆபீஸில் அடிச்சாருங்க. லைன் நம்பர்ஸ்
பவுண்டரி 6ஆக செக் பண்ணி கொடுப்பாங்க. 6 கொடுத்துருக்காங்க. லைன் நம்பர் சூப்பர்வான ஒரு 6 நந்து பேட்டில் இருந்து கவர்ஸில் அலட்சியமாக அடித்தார்.
6 ரன்கள். அருமையாக கவர் திசையில் அடிச்சாருங்க. இப்பதான் சொன்னேன், எல்லா திசையிலும் அடிக்க.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்ச் பேட்டை பறக்க விட்டுருக்காருங்க.
கவனம் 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 தேவை.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. நாங்கள் ஃபீல்டரை நிற்க வச்சுருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஃபீல்டர் கைக்கு போயிருந்தாலும் மிஸ்ஃபீல்ட் நடந்திருக்கு. மிஸ்ஃபீல்ட் அதன் காரணமாக ஒரு பவுண்ட்ரி.
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்டு இங்கே ஒரு ஃபீல்டரால் கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு
ஸோ இங்கே லைஃப் கிடைக்குது. போன பால் 6 அடித்த பேட்ஸ்மேன் நந்துக்கு லைஃப் கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் வெட்டு தட்டை பார்த்துருக்காரு. ஃபீல்டர் கைக்கு போகும். பவுலர் முன்னாடி போய் ஸ்டாப் பண்ணார். டாட் பாலோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
அருமையா ஆஃப் சைடில் கட் செய்யலுங்க.
நாலாவது ஓவர்.
ரன் எடுக்க மூன்றாவது வீசிய நபர் ரன்னை
4 ஓவருக்கு 54 அடிச்சிருக்காங்க Vadavalam Hitler boys. Fifth over பட எங்கள் ரஞ்சித். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு கவர்ஸில். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா?
அருமையாக கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு ஃபீல்டர் தடுக்கப்பட்டு
ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. நல்ல stop. Single. Second one up to ஏக்கருக்கான try. Low புல் டாஸாக கன்வெர்ட் ஆக லாங் ஆனில் இருக்க ஃபீல்டர் நல்ல ஸ்டாப்.
அருமையாக ஸ்ட்ரைட் திசையில் அடிச்சாருங்க.
சிங்கிள்.
அங்க ஒரு ஃபீல்டர் தடுக்கப்பட்டு ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
அப் டு ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து. அதிகபட்சம் இதுவும் சிங்கிளாக இருக்கும். சரவணா பாலுக்கு போயிருக்காரு. நல்ல ஸ்டாப்.
அருமையாக Leg திசையில் கட் செய்ய
single. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப் டு ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டிருக்காரு.
ஆஹா, அருமையா வீசினாருங்க இந்த பந்து.
அகெயின் ஒரு டாட் பால்.
ரன்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பு இல்லைங்க.
சாரி, இவர் பதிவு பண்ணுற ஃபஸ்ட்டு டாட் பால். பாலோட next one low full toss எடுத்து அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா நல்லா டேக்கணுங்க. சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு.
அங்கு ஒரு ஃபீல்டர் கேட்ச் செய்யப்பட்டு ஒரு விக்கெட்டை இழந்து வெளியேறினார்.
நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் நந்து அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. பட் ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் கரெக்டாக ஆடி கொடுத்துருக்காரு இங்கே நம்மளால் ஒரு பைசுக்காக. நெக்ஸ்ட் நீங்கள் பேட்ஸ்மேனா எங்கள் வடசேரிப்பட்டி பார்த்தி.
போன பால் ஒரு வீடு போயிருக்கு. 3 பாலை பிகைண்ட் ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு.
அருமையாக லெக் திசையில கட் பண்ணாருங்க.
சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும், இல்லை ரெண்டாவது ரனுக்கான சான்ஸாக கூட இருக்கும்.
இங்க ஒரு ஃபீல்டர் இருக்காரு.
சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும். 5 ஓவர்கள் முடிந்த நிலையில் 2 விக்கெட் இழப்பிற்கு
5 ஓவருக்கு 59 அடிச்சிருக்காங்க. இந்த மேட்சுக்கான 6 ஓவர் போட எங்கள் தமிழ் ஸ்ட்ரைக்கில் பார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
Excellent delivery, dot ball. Second one சூப்பராக போட்டிருக்காருங்க. பேக் டு பேக் 2 பாலில் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்துங்க. ரன்கள் எதுவும்.
பாலோட தேர்ட் ஒன் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேப்பில் போயிருக்கு.
அருமையாக லெக் திசையில் அடிச்சாருங்க.
பவுண்டரிக்கு சான்ஸாக ஃபீல்டர் வெரைட்டி பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா
அங்க ஒரு நல்ல நல்ல ஃபீல்டிங்க.
ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2 ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டேஸ் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
அருமையாக அடிச்சாருங்க லெக் திசையில்.
சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் தாண்டிடான்னு பார்த்தா
ஆறாகுமா? இல்லை.
பவுண்ட்ரியாக செக் பண்ணி கொடுப்பாங்க.
4 ரன்கள் மட்டும்.
பவுண்ட்ரி போயிருக்கு. ஃபுல் டாஸாக தெளிவாக ஆடி இருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் ஒரு boundary Parthi.
1 bounce Boundary.
Next one again behind ஸ்டம்பில் ஆடி இருக்காரு.
அருமையாக லெக் திசையில் கட் செய்யப்பட்டு வந்துங்க.
ஆனால் உருண்டு போகுது. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. தெளிவாக அடிச்சிருக்காரு. சிங்கிள்.
நல்ல fielding.
Next one chance for கேட்சுக்கு வைப்பாக ஹைட்டு போயிருக்கு.
அருமையா தூக்கி அடிச்சாருங்க.
டிஸ்டன்ஸ் போகலை. ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் வெரைட்டி போய் பிடிச்சாருங்க.
நல்ல ஃபீல்டிங்.
நல்லா டேக்கன்.
கேட்ச் என்ற முறையில் தனது விக்கெட்டை இழந்து வெளியேறுகிறார்.
கிஷோரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
கிஷோரின் இடத்தை பூர்த்தி செய்ய தம்பி ரகு அவர்கள் வடவாள.
6 ஓவருக்கு 66 அடிச்சிருக்காங்க Vadavalam Nammalvar boys. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட இங்கே ரஞ்சித். ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியா ஆறா செக் பண்ணி கொடுப்பாங்க.
அருமையாக அடிச்சாருங்க சைட் திசையில.
பவுண்டரின்னு நினைக்கிறேன்.
மீண்டும்
பவுண்டரிங்க. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
சேரா
பாலோட செகண்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பால்லா சிங்கிளான்னு பார்த்தா ஓட்டாங்க ஒரு ரன். நெக்ஸ்ட் பர்சனா ரகு அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக தரையோட தரையாக ஆடி இருக்காரு. நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேனுக்கு ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுக்குற மாதிரி ஒரு மைண்ட் செட்.
அருமையாக அடிச்சாருங்க கவர் திசையில.
அங்கே மிஸ்ஃபீல்டு நடக்கும். இங்கே ரெண்டாக மாற்றிட்டாங்க.
2 ஓட்டங்கள் மட்டும். அங்க
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்பை ஓப்பன் காட்டி அதுக்கப்புறம் ஸ்கொயர் லெக்கில் ஆனார்.
அருமையா லெக் திசையில் அடிச்சாருங்க.
அங்கே ஃபீல்டர் விரட்டி போகிறதுக்குள்ளே இதையும் கண்டிப்பாக மாற்றுவாங்க. கம்ஃபர்டபுள் டூவாகவே மாற்றுவாங்க.
ஒரு ஓட்டங்களா 2 ஓட்டங்களா?
போட்டாங்க 2 ரன்.
நல்ல ஃபீல்டிங் செய்து 2 ஓட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுக்கான ட்ரை பேட்டில் பட்டு உடம்புல பட்டு போயிருக்கு. சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்க. ரிமைனிங் இருக்க பாலுக்கு பாத்தி ஸ்ட்ரைக்கு தக்க வைக்க நினச்சிருக்காரு.
பெரிய ஷாட்டுக்கு முயற்சிங்க.
நெக்ஸ்ட் ஒன் எடுத்து வந்து கால்லே போட்டான்னு சொல்லலாம்.
அருமையா வீசினாருங்க.
இதுவும் 5 சிங்கிளாக தான் மாறும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
சிங்கிளோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர். இதுதானும்
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 77 அடிச்சிருக்காங்க Vadavalam Hitler boys. 78 target for Raja Bagathur. Opening batsman எங்கள் சைக்கிளில் கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Raghu. Full toss ball defence mind sir தட்டி விட்டு ஓடி இருக்காரு. 7 ஓவர் மேட்ச் அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிள். அவரோட second one Bhaskar on strike.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
குயிக்காக டெலிவரி தட்டி விட்டு சிங்கிள் ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
எத்தனை ஓட்டங்கள்?
எஸ், ஓட்டாங்க ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் எடுத்து வந்து உடம்புல போட்டிருக்கான்னு சொல்லலாம். குயிக்காக டெலிவரி சான்ஸ் ஃபார் டேரட்டிட்டு கொஞ்சம் தாங்க பக்கத்தில் போயிருக்கு.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
நல்ல எஃபோர்ட் பார்த்திக்கிட்டே இருந்து ஃபாஸ்ட்டாக ஓட்டார் கார்த்தி.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
அதன் காரணமாக அவர் விக்கெட்டை சேவ் பண்ணியிருக்காரு. சிங்கிள்.
எடுத்து அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
ஆனாலும் அங்கே ஃபீல்டர் இருக்கார்.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
குயிக்கராக ஓட்டாங்க 2 ரன். பாலோட next one full toss ball தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருமா? அங்கே ஃபீல்டர் வரட்டி ஆல்மோஸ்ட் போனார், ஆனால் ஸ்டாப் பண்ண முடியலங்க, பவுண்ட்ரி போயிடுச்சு.
4.
செகண்ட் இன்னிங்ஸோட ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி எங்கே பதிவு பண்ணுறாரு பாஸ்கர். பாலோட நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா?
அங்கே ஒரு
முதல் ஓவருக்கு 9 ரன் அடிச்சிருக்காங்க, ஒரு விக்கெட்டை இழந்து. செகண்ட் ஓவர் போட எங்கள் பழனி ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் இருக்காரு. தெளிவான ஃபீல்ட் செட்டப், நிற்க வச்சு தான் போட்டார்.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
சிங்கிள். செகண்ட் ஒன் சூப்பராக அடித்தாருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
ஃபீல்டர் தலைக்கு மேலே போயிருக்கு. சரியான பாஸ்ட்டாக அடித்தார்.
4.
ஸ்ட்ராங்கஸ்ட் பேட்ஸ்மேன் நினைக்கிறேன். எக்ஸ்ட்ரா கவரில் தெளிவாக ஆடி இருக்கார். ஒரு பவுண்ட்ரி. அவரோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி வேரியேஷன் போட்டிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
அதன் காரணமாக டாட் பாலாக மாதிரி இருக்குது.
2.
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பின்னாடி இந்த ஃபீல்டராலேயே ஸ்டாப் பண்ண முடியல.
அருமையாக வீசப்பட்ட பந்து 4 ஆகுமா?
பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பிகைந்த ஸ்டம்பில் பொத்தா பவுண்ட்ரியாக தான் இருக்கும். எஸ், போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. இந்த ஓவரில் வர ரெண்டாவது பவுண்ட்ரி.
4.
நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு அடித்தார். பவுலர் கைக்கே போயிருக்கு.
அருமையாக வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
எடுத்திருந்தா இந்த ஸ்டம்பில் அடித்து பார்த்துருப்பாரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் வர விட்டு அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருந்தா ஃபீல்டர் விரட்டி போய்க்கிறக்காரான்னு பார்த்தா போயிடுச்சுங்க.
4 ஆகுமா?
இந்த ஓவரில் வர மூணாவது பவுண்ட்ரி தெளிவாக அடிக்கிறருக்காரு எங்கள் பேட்ஸ்மேன்.
4.
2 ஓவருக்கு 22 அடிச்சிருக்காங்க ராஜபகதூர். பட எங்கள் பாண்டியா ஒரு full toss ball chance for clear பண்ணதா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் பிடிச்சிட்டாருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா? விக்கெட்.
தெளிவான கேட்சை பிடிச்சிருக்காரு. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. ஃபுல் டாஸ் பால் லக்கிலி விக்கெட்டாக மாறி இருக்குது.
தான் போட்ட முதல் பாலை விக்கெட்டாக மாற்றிய Vadavalam அணி.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் முருகன். பாலோட செகண்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா கேப்பில் விழுகுதான்னு பார்த்தா ரகு ஆல்மோஸ்ட் பாலுக்கு போயிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அங்கே
ரெண்டாவது ரனுக்கான சான்ஸாக ஓடிடுவாங்க. 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு வர்ரி க்ளோஸாக வந்திருக்குங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
சூப்பராக போட்டிருக்காரு இந்த பால் எங்கள் பாண்டி. பாலோட ஃபோர்த் ஒன் அப்படி ஏக்கர் நல்லா போட்டிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் சிங்கிள் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் 1 2ஆன்னு பார்த்தா அங்கே வெரட்டி பழனி வந்திருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் கீப்பர் ரெண்டுக்கு தான் அடிப்பார்னு நினைக்கிறேன்.
எத்தனை ஓட்டங்கள்?
சூப்பரான ரன்னிங்க. தெளிவான த்ரோவை அடிச்சிருந்தார் பழனி.
2 ஓட்டங்கள் மட்டும்.
2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பா தெளிவாக பாலை ஸ்டாப் பண்ணி போட்டார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
1 ரெண்டாவது ரன்னும் கண்டிப்பாக ஓடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். 2 ரன்.
3 ஓவர் முடிவற்ற நிலையில் 2 விக்கெட் இழப்பிற்கு அணியின் எண்ணிக்கை 20.
3 ஓவருக்கு 29 அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட ரகு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
ஷார்ட் பிச் பால் சான்ஸ் ஃபார் 1 2ன்னு பார்த்தா பலன் இருக்கார் ஃபீல்டர். அந்த இடத்துல கம்பியில் குத்தி இடையில ஸ்டாப் ஆனிச்சு. ஆனால் ரெண்டும் ஓடலை, சிங்கிள்.
ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு வீடு போயிருக்கு. அடுத்து வந்து கால்லே போட்டான்னு சொல்லலாம்.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். அங்கே ஃபீல்டர் விரட்டி போயிட்டார் குமரேசன்.
எத்தனை ஓட்டங்கள்?
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் லைனில் தெளிவாக நின்னார்.
கேட்ச் ஆகுமா? சிக்ஸ் ஆகுமா?
ஆனால் பிடிக்க முடியலங்க. ஒரு 6 தெளிவாக ஆடி இருக்காரு.
கண்டிப்பாக அது
சூப்பராக ஆனார். ஒரு 6. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் ரகு இருக்காரு.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
நல்ல ஸ்டாப், நல்ல த்ரோ, சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மனா கருப்பு நெருப்பாக ஒரு பவுண்ட்ரின்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
ஒரு பவுண்ட்ரி சூப்பராக ஆடி இருக்காரு.
4.
எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பவுண்ட்ரி கருப்பையா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே சுல்லான் இருக்காரு ஃபீல்டர்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
நல்லா ஸ்டாப்புங்க.
ஒரு ஓட்டங்கள். விக்கெட் இழப்பிற்கு அணி எண்ணிக்கை 44.
4 ஓவருக்கு 44 அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட இங்கே பார்த்தி வடசேரிப்பட்டி பார்த்தி ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து
தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
ரன்கள் ஏறுவதற்கும் வாய்ப்பு.
பாலோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு, டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
6 சூப்பர்வான ஒரு 6 சப்போர்ட் பண்ணி போய் தெளிவாக ஆடி இருக்காரு.
6.
34 தேவை அப்படிங்கிற நிலமையில ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு. ரிமினி இருக்க 16க்கு 28. தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பின்னாடி இந்த ஃபீல்டர் பாண்டியா கரெக்டான ஸ்டாப்பு, ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
ஸோ போன பால் அப் நின்று இங்கே மைண்டை மாற்றிட்டாரு அப்படின்னே சொல்லலாம்.
விக்கெட். Good throw Pandya.
இங்கே தெளிவான ஃபீல்டிங் பேக்கப்பில் பாண்டியா. நீ பேட்ஸ்மனா இங்கே விக்கி 15 பாலுக்கு 28 ரன் அடிக்கணும். ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. இந்த 3 பால் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இருக்க போகுது. பெருசாட்டுக்கான ட்ரை, ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
அங்கே பழனி பாலுக்கு தெளிவாக வந்துருந்தாரு, பிடிச்சிட்டாருங்க. வெயில் காரணம் அப்படின்னு நினைக்கிறேன்.
விக்கெட்.
அந்த மாதிரி தான் அவர் சொல்லிக்கிருந்தார், வெயிலில் ஒன்றுமே தெரிலன்னு. ஆனால் ஃபைனலி அவங்களுக்கு தேவையான விக்கெட் இங்கே எடுத்துட்டாங்க. விக்கியோட விக்கெட் முதல் பால்லே இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே அரவிந்த் 14க்கு 28. தரையோட தரையாக போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
சுல்லான் இருக்காரு. சின்ன மிஸ்ஃபீல்டு, 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ரன் அவுட்டுக்கான வாய்ப்பானு பார்த்தா அங்கே அடித்து பார்த்துருக்காரு.
அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம். எத்தனை ஓட்டங்கள்?
போட்டாங்க 2 ரன். ஃபீல்டர் ரெடியாக இருந்திருக்கணும், தப்பு பண்ணிட்டாங்க. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காருங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து
எக்ஸலண்ட் ஓவர், கம்பேக்கிங்கான ஓவராக இங்கே மாற்றி கொடுத்துருக்காரு இந்த ஓவரை பார்த்தி.
ஓவர்.
5 ஓவருக்கு 52. ரிமினி இருக்க 2 ஓவருக்கு 26 ரன் அடிக்கணும். இந்த ஓவர் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஓவர் இருக்க போகுது.
52 ஓட்டங்கள்.
2க்கு 26 பழனி. 2 போலும் 2 ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னால மேலே இங்கே ரவ்வை தொடர்ந்து கொடுத்துருக்காங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
கீப்பர் வெங்கட் நல்லா டேக்கானுங்க, நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
எந்த ஒரு காரணத்துக்காக பழனி எடுத்துகிட்டு வந்தாரோ அதை ஃபஸ்ட்டு பால்லே எடுத்து கொடுத்துருக்காரு. விக்கெட்டு நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. 11க்கு 26 செகண்ட் ஒன் சான்ஸ் பார். பின்னாடி இந்த ஃபீல்டர் ரகு நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிள் அலோவ் பண்ணிட்டாங்க, ஓட்டாங்க ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. பவுலரே பாலை பிடிக்க
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிள். அவரோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. 1 2ஆன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களா, ரன் அவுட்டான்னு பார்த்தா ஓட்டாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்? ஒன்றா இரண்டா?
ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காரு அந்த இதில் அரவிந்த்.
இரண்டு.
2 ரன். ஃபோர்த் ஒன் வெரைட்டி ஆட பார்த்தாரு, ஒயிட் கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் ஒன் ரீபால் சுற்றிட்டுக்கான ட்ரை திருமண பக்கமாக போட்டிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
வேரியேஷன் போடாமல் நேராக போட்டிருக்காரு. அதன் காரணமாக டாட் பால்.
ரன்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
ஃபிஃப்த் ஒன் battle நிற்குங்க, சவுண்டு கேட்டுச்சு, பேட்ஸ்மேனே நகர்ந்துட்டார்.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
ரெண்டாவது விக்கெட் எடுக்கிறாரு பார்த்தி இந்த ஓவரில்.
விக்கெட்.
6 ஓவருக்கு 57 அடிச்சிருக்காங்க. கடைசி 6 பாலுக்கு 20 ரன் அடிக்கணும்.
மீதமுள்ள 6 பந்துகளில் 20.
20 21 அடிக்கணும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் 6க்கு 21 ஃபர்ஸ்ட் ஒன் பாயிண்ட் தலைக்கு மேலே சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் பார் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
எத்தனை ஓட்டங்கள்?
6க்கு 21 தேவை அப்படிங்கிற நிலமையில சூப்பரான ஒரு பவுண்ட்ரி கட்டில் அடிச்சிருக்காரு இங்கே.
4.
செகண்ட் ஒன் ஸ்டாப் பண்ணி போட்டார். அங்கேயா இங்கேயா விக்கெட்டான்னு பார்த்தா அங்கே விக்கெட். தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. பவுலர் பாலை பிடிச்சிருவான்னு நினைக்கிறேன். அதிகபட்ச சிங்கிள். பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் குயிக்கராக வந்திருக்கு.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
டாட் பால்.
பெறலாம்.
ரிமைனிங் இருக்க 2 பாலுக்கு 16 அடிக்கணும். முக்கியமான பால். லீகல் டெலிவரி ஏன்னா
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க.
எத்தனை ஓட்டங்கள்?
அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். அங்கே ஃபீல்டர் வெங்கட் இருக்காரு.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்க.
Single. Last one more ball. Full toss again நேருக்கு நேர்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அகைன் அதே ஃபீல்டர் வெங்கட்.
எத்தனை ஓட்டங்கள்?
சிங்கிள். சாரி ஓடலை.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க Vadavalam Hitler boys.
அவுட்.